Welcome to Thozhil Guru YouTube channel. சிறிய முதலீடு பெருத்த லாபம். ரூபாய் ஐந்தாயிரம் முதலீட்டில் தொடங்கக்கூடிய டாப் ஃபைவ் தொழில்கள் வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். என்னென்ன தொழில்கள்னு இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நம்மள பலருக்குமே நிறுவனங்களுக்கு சென்று பணிபுரிவதை விட சொந்தமாக தொழில் செஞ்சு முன்னேறணும்னு ஆசை உண்டு. இது போன்ற நபர்களுக்கு அதற்கேற்ற முதலீடு இருக்காது. அதிலும் வீட்டில் இருக்கும் இல்லத்தரசிகளாக இருக்கும் பெண்கள் ஏதேனும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் கிடைக்காதா என்று தேடிக்கொண்டே இருப்பார்கள். இது போன்ற இல்லத்தரசிகள் குறைந்த முதலீட்டை கொண்டு தொழில் தொடங்க முடியும். ரூபாய் ஐந்தாயிரம் முதலீட்டில் தொடங்கக்கூடிய அட்டகாசமான business ஐடியாக்களை இந்த பதிவில் பார்ப்போம். முதலில் தொடங்கக்கூடிய தொழில் ஊறுகாய் தொழில். இந்தியாவில் பலராலும் விரும்பப்படும் பிரபலமான சைடிஷ் என்றால் அது ஊறுகாய் தான். பூண்டு ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், தக்காளி ஊறுகாய் என ஊறுகாய்களில் பல விதம் இருக்கின்றன. அதிலும் அசைவ பிரியர்களுக்கு மீன் ஊறுகாய், இறால் ஊறுகாய் போன்ற ஊறுகாய்களும் உள்ளன. ஊறுகாய் தொழில் தொடங்குவதற்கு மூலப்பொருட்கள், அவற்றை விற்பனை செய்வதற்கு பாட்டில், மேலும் உங்கள் பெயரில் பிராண்டிங் செய்ய வேண்டுமானால் அதற்கு ஸ்டிக்கர் அடிப்பதற்கான செலவாகும். மற்றபடி பெரிய அளவிலான செலவுகள் இந்த தொழிலுக்கு கிடையாது. நீங்கள் சரியான முறையில் மார்க்கெட்டிங் செய்தால் நிச்சயம் லாபகரமானதாக இந்த தொழில் அமையும். சோசியல் மீடியா, இன்ஸ்டாகிராமில் பலரும் அசைவ ஊறுகாய்களை விற்பனை செய்து வருகின்றனர். இந்த தொழிலை தொடங்கும் போது தரம் மற்றும் சுவை ஆகிய இரண்டிலும் கவனம் கொள்ள வேண்டியது அவசியம். நாம் இரண்டாவதாக பார்க்கக்கூடிய தொழில் வடை பஜ்ஜி கடை. சிற்றுண்டி வகைகளில் வடை பஜ்ஜி முக்கிய பங்கை வகிக்கிறது. காலை பதினோரு மணி ஆனால் வீட்டில் உள்ள பெரியவர்கள் டீ கடையில் தான் இருப்பார்கள். அங்கு போடும் வடை பஜ்ஜிக்கு அவ்வளவு டிமாண்ட். வடை பஜ்ஜி போன்ற சிற்றுண்டி வகைகளை சிறப்பாக செய்ய தெரியும் என்றால் நீங்கள் ஒரு தள்ளுவண்டி கடையை ஆரம்பிக்கலாம். இந்த தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் மிக குறைவு, ஆனால் லாபம் மிகவும் அதிகம். மூன்றாவதா நம்ம பார்க்கக்கூடிய தொழில் பானிபூரி தொழில். இளைஞர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவராலும் விரும்பப்படும் பானிபூரி குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் தரும் தொழில். ஒரு சிறிய கடை அல்லது தெரு ஓரத்தில் தொடங்கலாம். மிக மிக குறைந்த முதலீடே இந்த தொழிலுக்கு போதுமானது. நாலாவதா நம்ம பார்க்கக்கூடிய தொழில் மினி டிஃபன் சென்டர். காலையில் பணிக்கு செல்லும் குடும்பமாக இருந்தால் அவர்களுக்கு சமைப்பதற்கு சற்று கடினமாக இருக்கலாம். அவர்கள் கடையில் வாங்கி உண்பதை வழக்கமாக வைத்திருப்பார்கள். அப்படிப்பட்ட வாடிக்கையாளர்களை கவரும் வகையில் மினி டிஃபன் சென்டர் ஆரம்பிக்கலாம். முதலில் வீட்டில் இருக்கும் பொருட்களை வைத்தே இந்த தொழிலை தொடங்கலாம். அதன் பின் உங்கள் தொழில் விரிவடைவதை உங்களுக்கு தென்பட்டால் தேவைப்படும் சாமான்களை வாங்கி நீங்கள் தொழில்களை விரிவுபடுத்தலாம். அஞ்சாவதா நம்ம பார்க்க போற தொழில் என்னன்னு பார்த்தீங்கன்னா சத்து மாவு கஞ்சி விற்பனை. நாம் பெரும்பாலான இடங்களில் காலை நேரத்தில் சத்து மாவு கஞ்சி, கொண்டக்கடலை, முளை கட்டிய பயிர், முடக்கத்தான் தோசை, சத்து மாவு கஞ்சி, கம்பங்கூழ் போன்ற உணவுப் பொருட்களை விற்பனை செய்வதை பார்த்திருப்போம். என்னத்தான் ஃபாஸ்ட் ஃபுட் பலரை கவர்ந்தாலும் இன்னும் ஆர்கானிக் உணவுகளை உண்ண விரும்பும் நபர்கள் உள்ளனர். ஜிம்முக்கு செல்பவர்கள், வாக்கிங் செல்பவர்கள் என காலையில் ஆரோக்கியத்தை பேணி காக்கும் நபர்களுக்கு இது போன்ற கடைகள் பிடித்தமான தேர்வாக இருக்கும். இது போன்ற தொழில் ஐடியாக்கள் பற்றி தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு என்ன தொழில் பத்தி ஐடியாஸ் வேணும்னு நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பத்தி உங்களுக்கு விரிவா சொல்றதுக்கு நாங்க இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை, தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. நன்றி.